எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சுமார் நானூற்றம்பது அடியில் இயங்கக்கூடிய சோலார் பம்பிங் தாங்க. அதை பற்றி ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
Duh. I'm the bad guy.
இதில் பார்க்க போகிறது வெறும் ரெண்டு ஹெச்பி solar pumping motor தான். பொதுவாகவே எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், சோலார் பம்புன்றது ஒரு நானூறு அடிக்கு மேலே வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கி நிறைய விவசாயிங்கிட்டே இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது அடியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதிகமாக அஞ்சு ஹெச்பி கூட கிடையாதுங்க, வெறும் ரெண்டு ஹெச்பி மோட்ரு மட்டும்தான். மொத்தமாக நாற்பத்தஞ்சு காளான் பைப், பத்து அடி கொண்ட காளான் பைப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். நானூற்றம்பது அடியில் சுமார் ஒரு ஒம்பது மணிக்கு இந்த அளவுக்கு டெலிவரி கிடைக்கிது. ஒன்றே கால் இன்ச் பைப்பில் ஒரு மணி நேரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் லிட்ரு கிடைக்கிது. ஏன் ரெண்டு ஹெச்பி தான் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போரோட மொத்த ஆழம் ஐநூறு அடி. அந்த ஐநூறு அடியில் அவங்களுக்கு தண்ணி கிடைச்சது முந்நூற்றி எண்பது அடியில் தான். முந்நூற்றி எண்பது அடியில் கிடைச்சாலும் ஸ்ட்ராங்கான ஊத்தான்னு பார்த்தா அப்படி கிடையாது. இது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு தான் ஓடும். அப்படின்ற பட்சத்தில் நம்ம அங்கே கொண்டு போய் ஒரு அஞ்சு ஹெச்பி இன்ஸ்டால் பண்ணி அவங்களுக்கு பண விரயம் பண்ணுறது தேவையில்லை அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு ஹெச்பி மோட்ரு நானூற்றம்பது அடியில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு டெக்ஸ்மோ மோட்ரு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இந்த போரில் வந்து இந்த மோட்ரு நானூற்றி அறுபதாவது அடியில் நிற்கிது. அதாவது நாற்பத்தி அஞ்சு பைப்பு பத்தடி பைப் போக நானூற்றி அறுபதாவது அடியில் இந்த மோட்ரு நிற்கிது. இதோட எஃபிஷியன்சி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிருது. இதோட தண்ணி மட்டும் கிடைச்சதே முந்நூற்றி எண்பது அடி அப்படின்றதுனால இது சுமார் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓடும். காலையில் ஏழரை மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓடக்கூடிய ஒரு போர் தான். அதுக்கப்புறம் தண்ணி வற்றிரும். தண்ணி வற்றினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆயிரும். வெறும் ரெண்டு ஏக்கர் அப்படிங்கிறதுனால இந்த தண்ணி இவங்களுக்கு போதுமானதாக இருக்குது. அது போக இவங்களுக்கு மேற்கொண்டு செலவு இழுத்து விட வேண்டாமே அப்படின்றதுனால இந்த ரெண்டு ஹெச்பிக்கேவும் நாங்கள் ஒரு சில மாற்றங்கள் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஹைட்டில் வெறும் ஏழே ஏழு முந்நூற்றி இருபத்தஞ்சி வாட் சோலார் பேனல் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவே போதுமான அளவாக இருக்குது. இந்த போரில் தண்ணி இருக்கும் பட்சத்தில் இது நாள் முழுக்க கூட ஓடும். இந்த லேண்டு இதை எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஆட்டு பண்ணைங்க. இதில் வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது ஆடு வளர்க்குறதுக்காக இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ தான் ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
இதில் ஒரு லேண்டோட ஒரு பகுதியை அகத்தி நட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த அகத்தியை வளர்க்குறதுக்காக தான் இந்த சோலார் பம்பிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து சுமார் ஒரு ஒன்றே கால் ஏக்கர் அளவில் தான் இந்த அகத்தி பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நாற்று நட்டு வச்சு அங்கே வேலையாட்கள் மூலயமா வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அகத்தி வளர்கிறதுக்கு இந்த பம்பிங்லேருந்து வர்ற தண்ணியே போதுமான அளவாக இருக்குது. அது போக இவங்க ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான் இப்போ ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ஆஃப் பண்ணிடுறாங்க. இந்த ஆட்டு பண்ணை இயங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இதிலேருந்து சுமாராக இந்த போர்லேருந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் வரைக்கும் தண்ணி எடுக்கலாம். அதுவும் கண்டினியூஸாக எடுக்க முடியாதுங்க. ஏன்னா போரில் ஊற்று ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஓடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆயிரும். இந்த பிளான்ட்டில் நம்ம வந்து ட்ரை ரன் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது போரில் தண்ணி இல்லை அப்படின்னா மோட்ரு எம்டி மோட்ரு ஓடாது. இதில் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டு போட்ட புதுசில் இந்த போர்லேருந்து எடுத்த வீடியோ. இதில் எவ்வளோ சகதியாக வருதுன்னு பார்ப்பீங்க. இதில் நானூற்றம்பதாவது அடியிலேருந்து மோட்ரு நின்றுட்டுருக்கு. ஃபுல்லாக சகதியாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இது ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி தெளிஞ்சிச்சு. நல்ல ப்ரெஷருங்க. இதில் ஒரு மணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் லிட்ரு எடுத்தோம் மணிக்கு. அதுவே அவங்களுக்கு போதுமான அளவாக இருந்துச்சு. இந்த பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நானூறு அடிக்கு மேலே சோலார் ஒர்க் ஆகாதுன்னு அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் சோலாருன்றது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான கான்ஃபிகரேஷனில் டிசைன் பண்ணோம் அப்படின்னா அதை ஆயிரம் அடிக்கு கூட ஒர்க் பண்ண வைக்க முடியும். அதனால் விவசாய நண்பர்களே, உங்களுக்கு எத்தனை அடி போராக இருந்தாலும் சரி, சோலார் வந்து அதுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுக்க முடியும்.
இந்த பதிவை முழுசாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.